ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வெறிமருவு என துவங்கும் பழனி திருப்புகழ். ராகம் ஷாரங்கா, தாளம் கண்டச்சாப்பு.
அந்த இருளகல உனது தந்தை அடிபாதம். இரவு பகலணுகி நெஞ்சம் அறிவழிய உருகும் அந்த இருளகல உனது தந்தை அடிபாதம். பாதம் எனது தலை மீசை அணிந்து அழுதழுதும் அருள் விரும்பி இனிய புகழ்தனை விளம்ப அருள்தாரா. பாதம் எனது தலை மீசை அணிந்து அழுதழுதும் அருள் விரும்பி இனிய புகழ்தனை விளம்ப அருள்தாராய். அரவில் விழி துயில் முகுந்த அலக்கமல மலர் மடந்தை அழகினோடு தழுவு கொண்டல் மருகோனே. அரவில் விழி துயில் முகுந்த அலக்கமல மலர் மடந்தை அழகினோடு தழுவு கொண்டல் மருகோனே. அடல சுரர் உடல் பிளந்து இளவலனில் முழுகி அண்ட அமர சிறை விடும் பிரச்சண்ட வடிவேலா. அடலசுரனுடன் பிறந்து தினமதனில் முழுகி அந்த அமர சிறை விடும் பிரச்சண்ட வடிவேலா. பறவை வருவிடம் மருந்து இடருடைய கடவுள் கங்கை படல் சடைய விடைய அன்பருளமே. பறவை வருவிடம் மருந்து இடருடைய கடவுள் கங்கை படல் சடைய விடைய அன்பருளமே. பரம அருளிய கடம்ப முருக ஆறுமுகவ கந்த பழனி மலை தனிலமர்ந்த பெருமாளே. பரமருளிய கடம்ப முருக ஆறுமுகவ கந்த பழனி மலை தனிலமர்ந்த பெருமாளே. பாதம் எனது தலை மிசையணிந்து அழுதழுதும் அருள் விரும்பி இனிய புகழ்தனை விளம்ப அருள்தாராய். பாதம் எனது தலை மிசையணிந்து அழுதழுதும் அருள் விரும்பி இனிய புகழ்தனை விளம்ப அருள்தாராய். பரம அருளிய கடம்ப முருக ஆறுமுகவ கந்த பழனி மலை தனிலமர்ந்த பெருமாளே. பரமருளிய கடம்ப முருக ஆறுமுகவ கந்த பழனி மலை தனிலமர்ந்த பெருமாளே. பழனி மலை தனிலமர்ந்த பெருமாளே.
வெறி மருவு என துவங்கும் பழனி திருப்புகழ். வெறி மருவு மலரணிந்த கரிய புரி குழல் சரிந்து விழ வதன மதிவிளங்க அதிமோக விழி புரள முலை குலுங்க மொழி குழற அணை புகுந்து விரக மயல் புரியும் இன்ப மடவார்பால்.
பொதுமகளுடைய இன்பத்திலே மூழ்கி இரவு பகல் அணுகி நெஞ்சம் அறிவழிய உருகும் அந்த இருளகல உனது தண்டை அணி பாதம். இரவும் பகலும் நெருங்கிச் சென்று நெஞ்சு அறிவு அழிந்து போகும்படி உருகும் அந்த அஞ்ஞானம் நீங்க உனது தண்டை அணிந்த திருவடியை எனது தலைமிசி அணிந்து அழுது அழுது உன் அருள் விரும்பி இனிய புகழ்தனை விளம்ப அருள் தாராய். என்னுடைய தலைமீது அணிந்து அழுது அழுது உனது திருவருளையே விரும்பி இனிமையான உனது திருப்புகழைச் சொல்ல திருவருளை தந்தருளுக. அரவில் விழி துயில் முகுந்தன் அலர் கமல மலர் மடந்தை அழகினோடு தழுவு கொண்டல் மருகோனே. அரவில் விழி துயில் முகுந்தன் பாம்பிலே கண் துயில் கொள்ளும் திருமால், அலர் கமல மலர் மடந்தை மலர்ந்து தாமரை மலரில் வீற்றிருக்கும் லக்ஷ்மி தேவி, அழகினோடு தழுவு கொண்டல் மருகோனே அழகோடு தழுவும் மேக நிறத்தினரான அவருடைய மருகனே. அடல் அசுரர் உடல் பிளந்து நிணம் அதனில் முழுகி அண்ட அமரர் சிறை விடு பிரச்சண்ட வடிவேலா. வலிமை பொருந்திய அசுரருடைய உடல்களைப் பிளந்து அவ்வுடல் கொழுப்பிலே முழுகி விண்ணுலகத்து தேவர்களின் சிறையை ஒழித்த வீரம் வாய்ந்த கூரிய வேலவனே. பரவி வரு விடம் அருந்து மிடருடைய கடவுள் கங்கை படர் சடையர் விடையர் அன்பர் உளமேவும். கடலிலே தோன்றிய விஷத்தை உண்ட கண்டத்தை உடைய கடவுள், கங்கை படர்ந்த சடையர், ரிஷப வாகனத்தர், அன்பர்கள் உள்ளத்திலே வீற்றிருக்கும் பரமர் அருளிய கடம்பா முருகா அருமுகவா கந்தா பழனிமலைதனில் அமர்ந்த பெருமாளே. பரமர் அருளிய கடம்பனே, முருகனே, அருமுகவனே, கந்தனே, பழனிமலையிலே அமர்ந்தருளும் பெருமாளே, என்னுடைய தலை மீது தண்டை அணிந்த உனது திருவடியை அணிந்து அழுது அழுது உனது திருவருளையே விரும்பி இனிமையான உனது திருப்புகழைச் சொல்ல திருவருளை தந்தருளுக.
என்ற திருப்புகழ் முதல் முதலில் உங்களுக்கு 15ஆம் தேதி காலை 6:30 மணிக்கு உங்கள் வீட்டில் ஒலிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் எல்லோருக்கும் தைப்பொங்கல் திரு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக தைப்பொங்கலுக்கு தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை ஆரம்பிக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சன்மானுக்கு அரோகரா.